வணக்கம். ECTRA TV வழங்கும் commodity சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்குற இந்த commodity யில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம we are studying about crude oil. Crude ஆயிலை பற்றிய ஒரு பிக் பிக்சரும் intraday வரைபடத்தையும் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரியான அதில் முதல் கட்டமாக அந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ் மூலமாக நம்ம crude ஆயிலை பார்க்கலாம். crude ஆயிலில் நம்ம இப்போ டெய்லி சார்ட் பார்க்கலாம். டெய்லி சார்ட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அனாலிசிஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்துடுறேன், நமக்கு ஒரு ஃப்ரெஷ் வியூ வரும் அப்படின்றதுக்காக. இதில் பார்க்கும்போது நமக்கு ஏறக்குறைய ஒரு ஏற்றம் அப்படின்றத நான் ரெண்டு கட்டமாக சொல்லியிருந்தேன். இந்த ஒரு resistance எல்லை உடைக்கப்பட்ட பிறகு அடுத்த கட்டமாக ரெண்டாவது கட்ட resistance எல்லையாக நான் இதை சொல்லியிருந்தேன். இந்த resistance எல்லை அப்படின்றது ஒரு தடவை ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் பிக் கேண்டில் மூலமாக இந்த இடத்துல உடைச்சிருக்கு, ஏறி இருக்கு. ஆனாலும் கூட தொடர்ந்து அதனுடைய ஃபாலோ அப் ட்ரெண்ட் அப்படின்னு நடக்காம இந்த support ஜோன், அதாவது 8360 ஜோன் அப்படின்னு சொல்லலாம், அதை பிரீச் பண்ணி கீழே இறங்கியிருக்கு. இப்போது இந்த ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா 8360, 370 இந்த எல்லையை அது மீண்டும் உடைத்து மேலே ஏறினால் வலுவான ஏற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்பு மிக அதிகம். ஒருவேளை இந்த எல்லையை, அதாவது 3370 18 வச்சுக்கலாம் இப்போதைக்கு. ஏன்னா 80 is a crucial level in this place. அப்போ அந்த 3380ன்ற எல்லையை அது உடைச்சு மேலே ஏற ஆரம்பிச்சா ஒரு ஸ்ட்ராங் அப் மூவ்மெண்ட் இந்த இடத்துல பிரீச் பண்ணதுக்கான ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் முடிஞ்சு பெரிய அப் ட்ரெண்ட் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கலாம். ஒருவேளை அந்த 3380 இன்னைக்கு தாண்டலை அப்படின்னா தென் this breaching R இந்த பிரேக் அவுட் ஃபெயில்டுன்னு எடுத்துக்கலாம். வலுவான இறக்கம் வரலாம். அது 3220 நோக்கியும் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ intraday ல எப்படி வியாபாரம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் இதை அவலி சார்ட்டுக்காக மாற்ற போகிறேன். இப்போ நம்ம அவலி சார்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அவலி சார்ட்டில் பார்த்தா இப்போதைக்கு நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிட்டே இருக்கோம் பாருங்கள். support ஏரியான்றது 8320ல் இருக்குது. resistance ஏரியா அப்படின்றது இந்த 8365ல இருக்குது. நான் சொன்னேன் உங்களுக்கு ஏற்கனவே இந்த 65 ஜோன் முக்கியமான ஜோனாக சொல்லிட்டு இருந்தேன். மேலே 5 பாயிண்ட் வச்சுக்கலாம். இப்போதைக்கு 3370 அப்படின்றத நம்ம முக்கியமான ஒரு resistance எல்லையை எடுத்துக்கலாம். அது தாண்டும் போது வாங்கக்கூடிய அளவு மாறிக்கலாம். கீழே பார்த்தா இந்த 3320 320 மேலே வந்து 65 சொல்கிறேன், 70 கூட வச்சுக்கலாம். 320 அண்ட் 370 இந்த எல்லைகளை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வியாபாரம் பண்ணுவதற்காக ஒரு திட்டத்தை இடலாம். 320 உடைக்கப்பட்டால் இறக்கங்கள் கணிசமாக இருக்குன்றதை நம்ம மனதில் வச்சுக்கணும். சரி, இப்போ நான் வந்து இதை இன்னும் ஜஸ்ட் 15 மினிட் சார்ட்டாக கூட மாற்றி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இந்த இடத்துல ரெசிஸ்ட் ஆகுது அப்படின்றது. 65 பிரேக் ஆகும்போது பாட்டம் 1 பாட்டம் 2 இங்கேருந்து திரும்பிடுச்சு அப்படின்னா ஒரு இதில் ஹையர் பாட்டம் ஃபார்மேஷன்ஸில் இங்கே இன்னொரு ஸ்ட்ராங் பிரேக் அவுட் நடந்து மிகப்பெரிய ஏற்றம் கூட நடப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. இப்போதைக்கு லெவல்ஸ் 320 மேலே 370 எடுத்துக்கலாம். இதுக்குள்ள வியாபாரம் பண்ணுறவங்க அவங்க சாமர்த்தியம், அந்த வியாபாரத்தை கூட அவர்கள் முக்கியமான எல்லைகளாக நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்றதை நான் போடுறேன்.
crude ஆயிலை பொறுத்த வரைக்கும் 3320 அப்படின்றது support எல்லையாகவும், மேலே 3370 அப்படின்றது resistance எல்லையாக வைத்துக்கொண்டு வியாபாரம் செய்யலாம். இந்த ஒரு கொடுத்துருக்கிற எல்லைகள் உபயோகமாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு தடவை போய் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் கிளிக் பண்ணால் போதும், இன்னொரு தடவை பண்ணால் அது அன்சப்ஸ்கிரைப் ஆகிடும். சரியா? உங்கள் நண்பர்களையும் அந்த சிவப்பு கலர் பட்டன் ஒன்று போய் ப்ரெஸ் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். இந்த உங்களுக்கு கமெண்ட்ஸ் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.